அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தென்மண்டல அதிமுகவின் வேட்பாளர்கள். அதிமுக மேற்கு மண்டலம் எனப்படக்கூடிய கொங்கு மண்டலத்தில் வலிமையாக உள்ள கட்சி. அக்காலத்திலிருந்தே வலிமையாக அப்பகுதியில் கோலோச்சி வருகிறது. எம்ஜிஆர் காலத்தில் அதிமுக தெற்கு மண்டலத்திலும் மிக வலிமையாக இருந்து வந்த கட்சிதான். பிற்காலத்தில் அம்மா அவர்களின் மறைவிற்கு பின்பு ஓபிஎஸ் இபிஎஸ்ஸினுடைய பிரிவின் காரணமாக தெற்கு மண்டலத்தில் அதிமுக வலிமை குன்றி காணப்படுவதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள். இருப்பினும் கூட தெற்கு மண்டலத்தில் அதிமுகவினுடைய வேட்பாளர்களை தேர்வு செய்து அங்கு களப்பணிகளை முன்னதாகவே தொடங்கி அங்கு தங்களது வெற்றியை நிலைநிறுத்தி கொள்ள அதிமுக பாடுபட்டு வருகிறது. ஏற்கனவே அதிமுகவில் அங்கம் வகித்து கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவிலிருந்து விலகிவிட்டது. எனவே அதிமுக தற்பொழுது பாரதிய ஜனதாவை தவிர்த்து மற்ற கட்சிகளோடு அங்கம் வகித்து போட்டியிட முனைப்பு காட்டி வருகிறது. இது மட்டும் அன்று சிறுபான்மையினர்களின் ஓட்டு வங்கியையும் தக்க வைத்துக் கொள்ள பாடுபட்டு வருகிறது. தென் மண்டலத்தில் உள்ள 10 நாடாளுமன்ற தொகுதிகளுக்குமான அதிமுக வேட்பாளர்கள் பட்டியல். தென் மண்டலத்தின் தலைநகராக கருதப்படக்கூடிய மதுரை தொகுதியில் எப்பொழுதுமே அதிமுக திமுக என்ற இரண்டு கட்சிகளுமே நேரடியாக போட்டியிடுவது இல்லை. பெரும்பாலும் இந்த இரண்டு கட்சிகளுமே தேசிய கட்சிகளுக்கு ஒதுக்கிவிடுகின்றன. இருப்பினும் கூட சென்ற முறை அதிமுக இந்த தொகுதியில் நேரடியாக போட்டியிட்டது. அதே சமயத்தில் திமுகவோ Congress மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தொடர்ந்து இந்த தொகுதியை ஒதுக்கி வருகிறது. மதுரை தொகுதியில் மதுரை மத்தி, மதுரை மேற்கு, மதுரை கிழக்கு, மதுரை தெற்கு, மதுரை வடக்கு, மேலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. சென்ற முறை அதிமுகவின் சார்பில் ராஜன் செல்லப்பாவினுடைய மகனான ராஜ் சத்தியன் இந்த தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இதற்கு காரணம் உள்கட்சி பூசல் என்று கூறப்படுகிறது. இந்த முறை ராஜ் சத்யா அவர்கள் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுவார் என்று தெரிகிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் சோழவந்தான், ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர் மற்றும் கம்பம் தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதியாகும்.
இங்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 2014 மற்றும் 19 என இரண்டு தேர்தல்களிலும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுள்ளது. சென்ற முறை இத்தொகுதியில் ஓபிஎஸ்ஸின் மகனான திரு ரவீந்திரகுமார் அவர்கள் இத்தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற ஒரே ஒரு தொகுதியும் இது மட்டுமே. இந்த முறை இத்தொகுதிக்கு தேனி சரவணன் அல்லது ஜக்கையன் அவர்கள் போட்டியிடலாம் என்று தெரிகிறது. ஜக்கையன் ஏற்கனவே அமமுகவிலிருந்து மீண்டும் அதிமுகவிற்கு வந்து சேர்ந்தார். ஜக்கையன் மறைமுகமாக என்றளவும் திரு ஓபிஎஸோடு தொடர்பில் உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. எனவே இந்த இருவரில் ஒருவர் வேட்பாளராக நிறுத்தப்படலாம். திண்டுக்கல் தொகுதி சென்ற முறை அதிமுகவில் அங்கம் வகித்த பாமகவிற்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. திண்டுக்கல் தொகுதியில் திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, ஆத்தூர், நத்தம், நிலக்கோட்டை தனி போன்ற தொகுதிகள் இடம்பெற்று உள்ளன. திண்டுக்கல் தொகுதியில் இந்த முறை நத்தம் விஸ்வநாதனின் மருமகனான திரு கண்ணன் அவர்கள் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நத்தம் விஸ்வநாதன் அதிமுகவினுடைய மிகப்பெரிய பொறுப்புகளில் உள்ளார். அது மட்டும் அல்லாமல் இபிஎஸோடு மிக நெருக்கமாக உள்ளார். எனவே அவரது மருமகனுக்கு கண்டிப்பாக ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. சிவகங்கை தொகுதி திருமயம், ஆலங்குடி, சிவகங்கை, மானாமதுரை, காரைக்குடி மற்றும் திருப்பத்தூர் தொகுதிகளை உள்ளடக்கிய நாடாளுமன்ற தொகுதி சிவகங்கை ஆகும். சிவகங்கை தொகுதியில் இந்த முறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் திரு கோகுல இந்திரா போட்டியிடுவார் என்று தெரிகிறது. இவர் 2016, 2021 சட்டப்பேரவை தேர்தலிலும் 2019 பாராளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னையிலும் நின்று தோல்வியை தழுவினார். இந்த முறை சிவகங்கை தொகுதியில் போட்டியிட்டு வென்றுவிடலாம் என்ற கணக்கில் இவர் இந்த தொகுதியை கேட்டு வருகிறார். கோகுல இந்திராவை தொடர்ந்து இந்த தொகுதியை கேட்டு வரும் மற்றும் ஒரு வேட்பாளர் திரு பொன்னி பாஸ்கரன் அவர்கள். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியானது ராமநாதபுரம், திருவாடானை, அறந்தாங்கி, பரமக்குடி தனி, முதுகுளத்தூர், திருச்சுழி போன்ற சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதியாகும். 2016ஆம் ஆண்டு இத்தொகுதியில் திரு அன்வர் ராஜா அவர்கள் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். சென்ற முறை இத்தொகுதி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை இத்தொகுதியில் திரு அன்வர் ராஜா அவர்களே மீண்டும் போட்டியிடுவார் என்று தெரிகிறது. இது மட்டும் அல்லாமல் ராமநாதபுரத்தின் மிக முக்கியமான நபராக கருதப்படக்கூடிய முனியசாமி அவர்களின் மனைவியான கீர்த்திகா அவர்களும் இத்தொகுதியில் போட்டியிடலாம் என்று தெரிகிறது. ஏனெனில் அதிமுகவோ சிறுபான்மையினர்களின் ஓட்டினை கவருவதற்காக அன்வர் ராஜாவிற்கு இந்த தொகுதியை ஒதுக்கலாம் என்று தெரிகிறது. திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் திருநெல்வேலி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம் போன்ற சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இத்தொகுதியில் சென்ற முறை அதிமுக நேரடியாக போட்டியிட்டு தோல்வியை தழுவியது. இந்த முறை பெருந்தலைவர் மக்கள் கட்சிக்கோ அதிமுகவோ நேரடியாக போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. SDPI எனப்படக்கூடிய இஸ்லாமிய கட்சிக்கோ அல்லது அதிமுகவோ போட்டியிடலாம் என்று தெரிகிறது. தூத்துக்குடி தொகுதி சென்ற முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த முறை தூத்துக்குடி தொகுதியில் அதிமுகவே களமிறங்கலாம் என்று கூறப்படுகிறது. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் தூத்துக்குடி, விளாத்திக்குளம், திருச்சுழி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி போன்ற சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. சென்ற முறை தூத்துக்குடி தொகுதி பாரதிய ஜனதாவுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை தூத்துக்குடி தொகுதியானது பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவரான திரு NR தனபாலுக்கு ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது. அவரைத் தொடர்ந்து இந்த மாவட்டத்தினுடைய தெற்கு மாவட்ட செயலாளரான திரு SP சண்முகநாதனினுடைய மகனுக்கு ஒதுக்கப்படலாம் என்றும் தெரிகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் விருதுநகர், சாத்தூர், அருப்புக்கோட்டை, சிவகாசி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் போன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. விருதுநகர் தொகுதியை திமுக Congress கட்சிக்கோ அல்லது மதிமுகவிற்கோ ஒதுக்கலாம் என்று தெரிகிறது. எனவேதான் இந்த முறை இத்தொகுதியை திரு ராஜன் செல்லப்பா அவர்களின் மகனான ராஜ் சத்யா கேட்டு வருகிறார். மேலும் இந்த தொகுதியில்தான் சென்ற முறை TTV Dinakaran அவர்களும் போட்டியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை சென்ற முறை கூட்டணி கட்சியான புதிய தமிழகம் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. இந்த முறையும் இத்தொகுதி புதிய தமிழகம் கட்சிக்கு ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது. புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் 1999, 2004, 2009, 2014, 2019 என 5 முறையும் இந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இந்த முறை அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சரான திரு ராஜலட்சுமி அவர்களும் இத்தொகுதியை கேட்டு வருகின்றார்.
கன்னியாகுமரி தொகுதி. கன்னியாகுமரி தொகுதியை சென்ற முறை அதிமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. இந்த முறை அதிமுக நேரடியாக அங்கு போட்டியிடலாம் என தெரிகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் கன்னியாகுமரி, நாகர்கோவில், விளவங்கோடு, பத்மநாபபுரம், குளச்சல், கிள்ளியூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் முன்னாள் அமைச்சர் திரு பச்சைமால் அல்லது நசரேத் பிசிரியா போன்றோர்கள் போட்டியிடலாம் என்று தெரிகிறது. நன்றி.